இப்போதான் சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்க கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம்.
இப்ப நீங்க வந்து தேசத்துக்காக வந்து சாமியாரா மாறுனீங்களா இல்ல சாமிக்காக சாமியாரா மாறுனீங்களா?
சாமிக்காக இல்லை, தேசத்துக்காக.
தேசத்துக்காக சாமியார் எப்படி மாறுவாங்க புரியலையே
இருங்க, இப்ப நான் வந்து எனக்குன்னு என் குடும்பம், எனக்கு என்னோட சொத்து பத்துன்னு நான் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன்னா அது வந்து சுயநலமாயிரும். தேசங்கும் போது அம்மா நான் இப்படி என் குடும்பம் இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, சாப்பாடு இல்லை, இன்னைக்கு என் பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்கல, படிப்பு செலவு இல்லை, படிக்க வைக்க முடியல அப்படிங்கும்போது இப்போ கவர்மெண்ட்டை போய் நீங்கள் போய் தேட போறீங்கன்னா அவங்கள தாண்டி அவங்கள தேடி போகிறதுக்கு 10 பேர் இருப்பாங்க. டைரக்டாக அவங்கள போய் பிடிக்க முடியாது. ஆனால் அம்மாவா நான் இருக்கும்போது என்னை வந்து பிடிக்க முடியும் நேரடியாக. அப்போ எத்தனை பேரை நான் வந்து ஜட்ஜஸ் ஆக்கியிருக்கேன். நான் நேரடியாக உங்களுக்கு காமிக்கிறேன், ஃபோன் போட்டு தரேன், பேசுங்க. எத்தனை பேரை நான் வந்து கலெக்டருக்கு படிக்க வச்சுட்டு இருக்கேன். எத்தனை பேரை நான் இப்படி தாய்க்கு தாயா இருக்கேன்ல, நான் செத்தா அவங்களோட கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரணுங்கிற எண்ணம் இருக்கு. தேசத்துக்காக தானே நான் இருக்கேன், எனக்காக என்ன இருக்கேன்னு நீங்க காமிங்க, ப்ரூவ் பண்ணுங்க.
மேடம். சொல்லுங்க மேடம், சாமின்றீங்க நீங்க, சரிங்களா?
சாமி நான் சொல்லல, அந்த வழியில வந்த பின்பற்றி நான் ஒரு சாமியாக இருக்கிறேன்.
இல்ல ஏன்னா எங்க பாருங்களேன்,
சாமியாகனா சாமியை தேடி தன்னுடைய மனசுல எந்த ஒரு சல் கபட்டு எதுவும் இல்லாம மனசை வந்து திறமுகமா வச்சு.
சித்தர்னா என்ன மேடம்? எனக்கு புரியல, சொல்லுங்க. சித்தர்னா என்ன என்ன நாங்க சொல்லுவோம், சொல்லுங்க.
சித்தர்னா முதல்ல அதையே தெரியல உங்களுக்கு.
இல்ல சொல், தெரிஞ்சுக்கலாம்.
சித்தர்னா என்ன தெரியுமா?
எனக்கு தெரியாது மேடம், நீங்க சொல்லுங்க.
சாமியார் உங்களுக்கு தான் தெரியும். சித்தனை.
சித்தர் அப்படிங்கிறது ஒருத்தவங்க முடியாம நோய்வாய்ப்பு கட்ட படத்து கடந்தா அவங்கள பல மூலிகையை கொண்டு குணப்படுத்தி அவங்கள காப்பாற்றக்கூடியவர் தான் சித்தர். சித்தரை வந்து ஒரு அப்பா என் பிள்ளைய காப்பாத்திட்டே நீ தெய்வம் மாதிரி சொல்றோம்ல, அவங்கள தான் சித்தர்னு சொல்றது. நான் மூலிகையை கொண்டு 4 பேரை காப்பாத்தினாலும் ஆத்ம சித்தர்னு சொல்றது. ஆத்மா சித்தன்கிறது எதுக்குன்னா, ஆத்மாக்களுக்கு பிண்டுதானம் பண்றதும், ஒரு குடும்பத்துல கஷ்டம் அதிகமா இருக்குன்னா அந்த குடும்பத்துடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு என்ன வழிமுறைகள் செஞ்சா அதை வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு தான் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாங்கிறது. சித்தர் இதுதான் சித்தர்.
சாமி ஓகே,
சித்தர்னா நீங்க வந்து மாயாஜாலம் காட்டுற சித்தர் கிடையாது. அது சித்தர், இதுதான் சித்தர்.
சாமியை கும்பிடலாமா சித்தரை வழிபடலாமா?
சரி.
சாமியில அதாவது சிவனை வணங்குபவர்கள் சிவன் தொண்டர்களை வணங்கினால் சிவனை வணங்குவது அர்த்தம் சொல்லுவாங்க.
நீங்க தான் சொன்னீங்க இப்ப இருக்கிற சாமியே போலி சாமியாருன்ட்டு.
அது நான் என்ன சொன்னேன், எல்லாரையும் இல்லம்மா, நான் என்ன சொன்னேன், எல்லா சாமியார்களும் தேர்வு செய்யறதுன்னு உங்க கையில இருக்கு.
போலி சாமியார்
போலி சாமியார்களை தேர்வு செய்யறதா, நல்ல சாமியார்களை தேர்வு செய்யறதா, அவங்க கிட்ட என்ன சக்தி இருக்குன்னு பரிசை செய்யறதும் உங்க கையில இருக்கு. இப்ப டெல்லியில 3 நாள் மண்ணில் வந்து சமாதிய நிலையை அடைய போறேன் நான்.
உங்ககிட்ட என்ன சக்தி மேடம் இருக்கு? மேடம் உங்ககிட்ட என்ன சக்தி இருக்கு?
3 நாளைக்கு இப்போ டில்லியில வந்து சமாதி நிலையை அடைய போறேன். ஒரு 6 மணி நேரம் நீங்க மண்ணில் உட்காந்து பாருங்க, 2 மணி நேரம் மண்ணுக்குள்ள உட்காந்து பாருங்க, அப்புறம் சொல்லுங்க. நீங்க 3 நாள் சமாதி நிலையில அடையும் போது அந்த சமாதியில நான் செத்து வரேன்னா அதுதான் காலங்கள் பதில் சொல்லும். செத்து வரேன்னா இல்லை உயிரோட இருந்து வந்து மக்களுக்கு என்ன செய்ய போறேன் அப்படிங்கிறது. அதுக்கு அப்புறம்ல இறந்தது மாதிரி இருந்து பச்சை தண்ணி கொடுக்காம உடம்புல வந்து நவதானியங்களை விதைச்சிருவாங்க. 9 நாள், அது நவராத்திரிக்கு நாங்கள் பண்றது. 9 நாளைக்கு வந்து நாங்கள் அப்படியே சமாதியாகவே இருந்து அது மேலே செடி முளைக்கும், பச்சை தண்ணி குடிக்காம. இப்போ வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க கேட்டீங்க சாமி யாருன்னு கேட்கறதுக்காக நான் சொல்றேன். நான் வந்து இந்த உடையை விரும்பி போடுறதுன்னா, ஒரு போலீஸ்காரங்க யூனிஃபார்ம் போட்டு வராங்கன்னா அவங்க போலீஸ்காரங்கிறது தெரியும். இந்த உடை வந்து நான் சிறு வயசுல 16 குழந்தையில கட்டிக்க துணி இல்லாம விரும்பி எடுத்துக்கிட்டது. இப்ப இருக்கு, அதனால நான் விரும்பி இதையே நான் போட்டுக்கிருவேங்கிறதுக்காக நான் போட்டுட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
இப்போ தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் முருகர் கோயில் இஷ்யூ உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இந்துக்கள் அதுக்கு என்ன சொல்ல போறீங்க? முருகர் கோயில் வந்து இந்த பச்சை பையன் சமணர் கோயில் அடிச்சாங்க, முஸ்லீம்கள் இது பண்றாங்கன்னு உங்க சைட்ல இருந்து இந்துக்கள் சைட்ல இருந்து சொல்றதா ஒரு குற்றச்சாட்டு, இந்துக்கள்லாம் போராடுறாங்க.
அம்மா, இந்து முஸ்லீமு கிறிஸ்டின் அப்படிங்கிற மத வேற்றுமை கிடையாதும்மா. அதே மாதிரி முஸ்லீமா இருந்தாலும் அவங்களும் 5 வேளை தொழுகிறாங்கம்மா. அவங்களும் வந்து தொழுகையை கரெக்டாக கண் பிடிச்சி கொண்டு வர அச்சிர தொழுகை நைட்டு எல்லாமே தொழுகிறாங்க. அதே மாதிரி கிறிஸ்டினாக இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும் சனிக்கிழமையாக இருக்கட்டும் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ஜெபம் வருஷத்துக்கு ஒரு நாள் கல்லறை பூஜை பண்ணுறாங்க, இவங்களும் பண்ணுறாங்க. எல்லாம் ஒன்று தான். எப்படி இந்திக்காரங்க மாதாஜின்னு சொல்கிறாங்க, அம்மா வந்து அம்மான்னு சொல்கிறோம் தமிழில். எல்லாமே பஞ்சபூதங்கள் ஒன்று தான். பஞ்சபூதங்களை வந்து நம்ம பிரித்து பார்க்க முடியாது. நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம கர்மா என்னத்தை விதைக்க போறோங்கிறது தான் எங்களுடைய மார்க்கமே.
பிராமின்ஸ் கூட பெரும்பாலும் வெள்ளை பூண்டு தாங்க.
ஆமா, இங்கிட்டு சாப்பிட மாட்டாங்க. அது அவங்க வந்து இந்த ராமரை கும்பிடுறவங்க சாப்பிட மாட்டாங்கன்பாங்க. அந்த சைடு ரொம்ப சாப்பாடு ஒரு வேளை சாப்பிடுவாங்க, சில சாப்பாடு விட விட்டுருவாங்க, தண்ணி சாப்பிடுவாங்க, காத்து. இதெல்லாம் எதுக்கு? ஏன்பா நீ இப்படி இருக்க, நல்லா வாழ வேண்டியதானே, ஏன் எதுக்கு சாகுறது? மனிதனா பிறந்தா ஒவ்வொரு மனிதனும் சாகுறது நிச்சயம். அதுக்குள்ள மனிதன் பிறருக்காக என்னமாவது செஞ்சுட்டு போகணும்.
அன்னபூர்ணி வந்து இப்ப வந்து சாமியார் சொல்லியிருந்தாங்க.
அன்னபூரணி கல்யாணம் பண்ணிருக்காங்க.
இப்ப அன்னபூர்ணி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க சாமியாரா?
நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு தெரியல, அதான் கேக்குறேன் உங்களை.
நான் பாக்குறத விடுங்க, இவ்வளவு நேரம் சொன்ன கதையெல்லாம் இப்ப வேஸ்டா?
ஏன்னா கல்யாணம் இல்ல, என்னன்னா நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றீங்க, அவங்க கல்யாணம் பண்ணி சாமியாரா உட்காந்துருக்காங்க.
இப்ப நான் இப்ப சொன்ன கதையெல்லாம் வேஸ்டா? கல்யாணம் பண்ணுங்கம்மா, வேணா சொல்லல. ஓ இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன், நீங்க சன்னியாசியா எடுக்கிறதுக்கு, அதாவது மிலிட்ரியில எல்லாரும் மிலிட்ரியில போய் சேர முடியாது இல்லையா?
இல்ல பண்ணக்கூடாதுன்னு இப்பதான் நீங்க சொன்னீங்க.
சன்னியாசியா ஆகிறதுக்கு நான் அதை சொல்லல. அதாவது என்னைக்கு இந்த தெய்வத்துக்கிட்ட கால் வைக்கும் போது பல நீங்க செய்திருந்தாலும் அதை தூக்கி போட்டுறது தான் நல்லதுன்னு சொல்றேன்.
கூட அவங்க வீட்டுக்காரர் சாமியாரா வந்துட்டாரு.
அது நீ உங்களுக்கு பிடிச்சி ஏத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்க
ஏன் நாங்களா ஏத்துக்கிறோம் இல்லையா, அவங்களா
மேடம்,
இந்த மம்தா குல்கர்னின்னு ஒரு ஆர்டிஸ்ட், அவங்க இப்ப கும்பமேளால வந்து சாமியார் ஆயிட்டாங்க.
ஒருபோதும் நாங்க அவங்கள ஏத்துக்க மாட்டாங்க. அவங்கள அக்கடாவுல இருந்து விலக்கிடுவோம். அதுதான் உண்மை.
அப்படியா?
ஆமா, 100% இலக்குவோம்.
எல்லாரும் சேர்ந்து அங்க
ஏன் எதனால?
அதெல்லாம் முடியாதுங்க. எங்களை மாதிரி அவங்க யோகத்தன்மை இருக்கணும், யோகா மார்க்கம் இருக்கணும்.
ஏன் மேடம், எதனால?
இப்ப என்ன நான் அக்கடாவுல இருக்கேன்னா என்ன கேட்பாங்க, நீ என்ன செஞ்சிருக்க, உன்னுடைய என்ன அதாவது இன்னொன்னு ஒரு விஷயமா, இப்படி ஒரு 5 அக்கடா மருக மகாமண்டலேஸ்வர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது உனக்கு என்ன தன்மை, உனக்கு என்ன தன்மை, உனக்கு தன்மை, 4 பேர் சேர்ந்து அடிச்சே போட்டுருவாங்க. தன்மை உனக்கு தன்மைன்னா என்னன்னா உன்னுடைய சக்தியை காட்டணும்.
சரி, உங்க சத்தியம் காட்டுங்க.
சரி, இல்லம்மா இல்லம்மா, இப்ப அவங்க இல்லம்மா,
உங்க சத்தியம் எங்களுக்கு காட்டுங்க.
3 நாள் மண்ணுக்குள்ள இருக்க, இருங்க என் கூட
அம்மா இங்க இல்லம்மா,
நானும் கூட
இருக்கிறேன்.
அம்மா அம்மா ஒரே ஒரு இது
நீங்க யூடியூப்ல எடுக்கிறதுக்கு ரெடியா? நான் 3 நாள் மண்ணுக்குள்ள உட்காந்துருக்கேன், கழுவறையும் அம்மா வச்சுட்டு
அம்மா அம்மா அது இல்லம்மா,
கூட நான் கூட இருக்கிறேன்றேன்.
நான் இருக்கேன்.
இல்ல, உங்க சத்தியம் எங்களுக்கு கிடைக்குமா?
அம்மா இப்ப மர்ம மம்தா குல்கர்னி வந்துருச்சுன்னா டெல்லியில தான் உங்களோட வந்து தானே அதை தங்கணும் இனிமே.
இல்ல இல்ல, அப்படித்தான் வரணும். ஆனா அவங்கள நாங்க சேர்க்க மாட்டோமா, நாங்க சேர்க்க மாட்டோம்.
உங்க
இந்த நீங்க சொன்னீங்களே இங்க ஒரு அன்னபூரணி, அது மாதிரிலாம் நாங்க சேர்க்க மாட்டோம்.
குருமார்கள் வந்து சரி, இப்ப அவங்கள பத்தி தான் பேப்பர்ல வந்திருக்கு.
இல்ல, ஆக்சுவலா என்னன்னா அவங்களே வந்து நான் இது மாதிரி சாமியாரா மாறிட்டேன், அவங்களே யூடியூப்ல போட்டுருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க.
இல்ல இல்ல,
இல்ல பேப்பர் எல்லா பேப்பர்லயும் வந்திருக்கு.
அது மாதிரி ஆர்டிஸ்டா வந்தா அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து உள்ள போயிடலாமா இந்த அக்கடாவுல?
ஆர்டிஸ்ட் இல்லம்மா, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தன்மை இருந்தாதான் உள்ள வரணும். இல்லைன்னா நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் வர முடியாதாங்க. உங்களை ஆனா வாங்கிடுவாங்க.
அவங்க தன்மை
ஒரு கோடி எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க.
தன்மை இருந்தா உள்ள வராங்க.
ஏம்மா உங்களுக்கு சக்தி இருக்கணுமா, தபசக்தி இருக்கணும். தபசக்தி இருக்கா உங்ககிட்ட?
இப்ப நீங்க சொன்னீங்க அக்கடால காசு இருந்தா காசு வாங்கிக்குவாங்கன்றீங்க, சேர்க்க மாட்டாங்கன்றீங்க, அது என்ன? அது
நீங்க இப்ப ஆசையா வர்றீங்க சேர்றதுக்கு, உள்ள வர்றதுக்கு உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல 2 கோடி 3 கோடி அப்படி இருக்கு. ஆச்சாரியாவுக்கு நீங்க படிச்சிருக்கணும்.
கோடிக்கணக்கில் காசு இருந்தா தான் உள்ள அக்கடால சேர்ப்பாங்களா?
இல்ல அதுக்குள்ள உங்களுக்கு அந்த மாதிரி உங்க மகாமண்டலேஸ்வரர்னா நீங்க இத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? நீங்க ரூபாயை வாங்கிட்டு நீங்க சாப்பிட்றது இல்லை.